உள்ளவங்க இந்த தன்னார்வ தொண்டர் படையில் உள்ள குரூப்புகளில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி இப்போதைக்கு அந்த பயிற்சி மையத்தை ஒரு 4 லட்சத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பயிற்சி மையத்தினுடைய நோக்கம் என்னன்னா, குழந்தைகளை அதாவது தூய்மைப்படுத்துறதுனா எப்படின்னா, நாட்டு நடப்புகளை சொல்லிக் கொடுப்பது, எப்படி சாமி கும்பிடணும், எந்த மாதிரி பேசணும், எந்த மாதிரி படிக்கணும், பெரியவங்களுக்கு எந்த மாதிரி மரியாதை கொடுக்கணும், நம்ம நாட்டு நடப்பு என்ன, சாமியெல்லாம் எதுக்கு கும்பிட்றோம், பூஜை பொருள்கள்லாம் எதுக்கு, அதுக்கு பிறகு அந்த அன்றாட அந்த குழந்தைகளுக்கு மனசுல உள்ள நிறை குறைகள், உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. ஏன்னா இப்போ வந்து பேரண்ட்ஸாக இருந்தாலும் உட்கார்ந்து பேசுறதுக்கு டைம் இல்லாமல் போச்சு. குழந்தைகள்கிட்ட கூட உட்கார்ந்து பேசுவதற்கு டைம் இல்லாமல் போனதுனால அந்த குழந்தைகள் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. நிறைய குழந்தைகள் நம்ம பெரிய குழந்தைகள்ட்ட எல்லாம் கேட்டோம்னா, எங்கள் வீட்டில் சொல்ல முடியாது, பேச முடியாது, பேச மாட்டாங்க, எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு நைட் வருவாங்க, எங்கள் அம்மா பேச மாட்டாங்க, வந்தால் செல்லு பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. சில குழந்தைகளும் செல்லு டிவிங்கிறதுனால நீங்கள் உட்கார்ந்து மனசில் உள்ள நிறை குறைகளை பேச முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால வந்து அந்த பயிற்சி மையம் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வீடியோ குரூப்லேயும் கூட போட்டு விட்டோம், யாருக்காவது விருப்பம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. அது பேரண்ட்ஸ் யாரும் விருப்பம் தெரிவிக்கல. இப்போ வந்து திருப்பவனத்தில் ஒரு குரூப்பு இயங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மன்றத்துக்காரவங்க தொண்டர் படையில் உள்ளவங்க திருப்புவனத்தில் இருக்காங்க. அவங்க அங்கே ஒரு பயிற்சி மையம் நடத்துகிறாங்க. அதுக்கு பிறகு முதுகுளத்தூர்ல 2 பேர் நடத்துகிறாங்க, நெடுங்குளத்தில் ஒருத்தர் நடத்துகிறாங்க. இப்போ 4 இடத்துல இந்த பயிற்சி மையம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் குழந்தைகளுக்கு உண்டான திங்ஸ் கொடுப்பாங்க, பேனா, பென்சில் இதுகெல்லாம். அதுக்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு தேவையான கதை புக்கு, சாமி புத்தகங்கள், மந்திர புத்தகங்கள். காலையில எல்லாம் இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க 90% அதை கடைப்பிடிப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடுறது, விபூதி பூசுறது, இதுகெல்லாம். மற்ற ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள் அதை ஃபாலோ பண்ணுவதில்லை. அதனால இப்போ இந்த மன்றத்துக்கு வர்றதுனால பேரண்ட்ஸுகள் சப்போர்ட்டும் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த 4 லட்சம் நடக்குன்னா பேரண்ட்ஸு ஆச்சரியப்படுறாங்க. இப்போதான் எங்கள் குழந்தைங்க எந்திரிச்ச உடனே காலையில் எந்திரிச்ச உடனே மூஞ்சியை கழுவுது, பல்ல விளக்குது, குளிக்குது, சாமி கும்பிடுது, நைட்டு தூங்கும் போது மந்திரம் சொல்லிக்கிட்டே தூங்குது அப்படின்ட்டு. சரியா? அதனால இப்போ இதுல எங்களுக்கு ஈடுபாடு இருக்கியா, நாங்கள் எங்கள் ஊர்ல தொடங்கலாமான்னா உங்களுக்கு இங்கே ஒரு நாள் பயிற்சி மட்டும் கொடுப்பாங்க. எப்படி அந்த குழந்தைகள்கிட்ட பேசணும், எந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படின்ட்டு. அது ஆண் பெண் பேதம்லாம் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்க வீட்டுகளில் வர சொல்லி இப்போ நாங்கள் தனி சென்டர்லாம் நான் ஆரம்பிக்கிறோம். அவங்க உங்க வீட்டுல பக்கத்து தெருவுலையோ விருப்பப்படுற குழந்தைகளையோ கூட்டி வந்து வர சொல்லி தகவல் கொடுத்து, அதுலேயும் கண்டிஷன் கிடையாது, விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. அதுல பேரண்ட்ஸுக்கு யாருக்காவது விருப்பம் இருக்கு அப்படின்னம்னா அந்த ஒரு நாள் பயிற்சி மட்டும் கொடுப்பாங்க இங்கே. அதுக்கு பிறகு வாரத்தில் ஒரு நாளோ மாசத்துல ஒரு நாளோ நீங்க இங்கே வர வேண்டியது இருக்கு. அந்த என்ன அந்த குழந்தைகள் எத்தனை பேர் வர்றாங்க, தொடர்ச்சியா எத்தனை பேர் வந்தாங்க, எந்த மாதிரி டீச்சிங் பண்ணணும், இது என்ன மாற்றம் இருக்கு, முன்னாடி எடுத்த மார்க் என்ன அந்த குழந்தை, இப்ப நம்ம பயிற்சி வகுப்புக்கு வந்த பிறகு அந்த குழந்தை அடுத்த எக்ஸாம்ல மார்க் கூடியிருக்கா, எந்த அளவுக்கு கூடி இருக்குது, அந்த மாதிரிகள்லாம் குழந்தைகள் வளர்ச்சிக்காக. அதுக்கு பிறகு கம்ப்யூட்டர் தெரியாத குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்குறது, ஸ்போக்கன் இங்கிலீஷ் தெரியாத குழந்தைகளுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ். இப்போ ஆரம்பிச்சதுனால நம்ம எடுத்தோடனே அனைத்தையும் திணிச்சிடக்கூடாது, அந்த குழந்தைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி இப்போ கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த குழந்தைகளுக்கு பிடிச்சது மாதிரி, ஏன்னா அவங்க விரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த குழந்தைகளுக்கு தக்கனே பேசி கொண்டு வாங்க. சின்ன சின்ன ஆன்மீக கிளாஸுகள் பற்றி, தெய்வங்களை பற்றி மட்டும் சொல்லிக் கொடுங்க. விளையாட்டாவே நடத்துங்க. ஏன்னா அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு வந்து கண்டிஷன் பண்ணால் பிடிக்க மாட்டேங்குது. அதனால விளையாட்டாவே கொண்டு போங்க. உட்காந்து கூடி ரவுண்டா உட்காந்து செத்த நேரம் விளையாடுங்க. கிராமத்துல நடக்கிற விளையாட்டுகளை சொல்லிக் கொடுங்க. அந்த விளையாட்டாவே கல்வியை கற்றுக் கொடுங்க அப்படின்ட்டு தான் அந்த அதுக்குண்டான பயிற்சிகள் சொல்லியிருக்கோம். அதனாலதான் குழந்தைகள் விரும்பி வந்துக்கிட்டே இருக்காங்க. சரி, அதனால அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குனாலும் நீங்க உங்க ஊர்லயே, உங்க ஊர்ல எங்க வீட்டுல இடம் இருக்கு அப்படின்னாலும் தாராளமாக அதுல கலந்து கொள்ளலாம். சரிங்களா?